இந்த கமருதீனுக்கும் அரோராவுக்கும் சண்டை வந்துட்டு இருக்கும்போது அந்த சண்டையில் வந்து குளிர் காஞ்ச ஆள் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆதிரை. அது எல்லாத்துக்குமே தெரியும். ஆதிரை என்ன பண்ணான்னா அந்த டைம்லேயே வந்து பார்த்துட்டு என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன், நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன், அவங்க பிரச்சனையை வந்து நான் கவ கவனிச்சுட்டு இருக்கேன். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரையை பற்றி விட்ட ஆதிரை கூட நீ சேர்ந்ததுலேருந்து தான் வந்து உனக்கு இப்போ இந்த மாதிரிலாம் ஆட்டிடியூட் மாறி போச்சுன்னு சொல்லி வந்து கமருதீன் சொன்ன உடனே டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை வந்து எதுக்கு நீ எப்படி இப்படி சொல்லுவேன், நான் தான் சொன்னேன் அவகிட்ட. ஆதிரை சொல்கிறேன், நான் இப்படி தான் சொல்லுவேன், எனக்கு உன்னை பற்றி தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்லுவேன், என்ன ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் அதில் இருந்தால் இது இருந்தேன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லுவேன். நான் முத முதல்ல வெளியே நடந்த ஒரு சம்பவத்தை கொண்டு வந்து உள்ளுக்குள்ளே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பேசின ஆட்களே வந்து பார்த்திங்கன்னா தப்பான விஷயந்தான். இன்னும் அரோரா சொன்னதாக இருக்கட்டும், இல்லை ஆதிரை முதலே வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை உள்ளுக்குள்ளே வந்து ரிவீல் பண்ணிட்டு இருந்தது ரெண்டுமே தப்பு. அந்த ப்ராஜெக்ட்லேருந்து இங்கே வந்துட்டேன் வெளியே வந்துட்டேன் அது நிறைய விஷயங்களை பேசியிருந்தாங்க. பர்சனல் விஷயத்தை பேசக்கூடாது அப்படின்னு சொல்றது பர்சனல் விஷயம்னா இந்த பிக் பாஸுக்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே இருக்கிற பர்சனல் விஷயத்தை ஓரளவுக்கு பேசலாம், அதுலேயும் ஒரு லிமிடேஷன் இருக்குது. பட் ஆனால் அதையும் தாண்டி விஷயங்கள் பேசக்கூடாது. அதே மாதிரி வெளியே நமக்கு சில டேட்டாஸ் தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிறனால அதை கொண்டு வந்து அதை வச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட நான் சில விஷயங்கள் பேசுவேன்னு சொல்லி வந்து ஆதிரை பேசிகிட்டு இருக்கிறது சரியான ஒரு முறையாவோ இல்லை சரியான ஒரு ஃபார்மேட்டாவோ சத்தியமாக நமக்கு தெரியவே இல்லை. இது எந்த விதத்துலையுமே வந்து கேமுக்கும் பயன்படாது, ஆதிரைக்கும் பயன்படாது. அதே மாதிரி வந்து ஆதிரைக்கு வந்து ஒரு விசிபிலிட்டி கிடைக்குது அப்படிங்கிறது பயன்படுமே தவிர சத்தியமாக ஆதிரை வந்து இதே ஆங்கிள் போயிட்டு இருந்தால் ரொம்ப நாளைக்கு உள்ளுக்குள்ளே வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு கலகம் விளைவிக்கிறவங்கள ஒரு வாரம் ரெண்டு வாரம் விடுவாங்க. ஆனால் தேவையில்லாமல் நல்லா இருக்கிறவங்களோட கண்டென்ட்டை உடச்சிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு பிடிக்காது. டக்கு நம்ம வினோத் குறுக்க வந்துட்டார். இதை பேசிகிட்டு இருக்கும்போது குறுக்க வந்துட்டு நீ தானே அன்றைக்கி சொன்ன, நீ ஏன் ஆடியன்ஸுக்கு எப்படி பிடிச்சிருக்கு இவங்களெல்லாம் எனக்கு தெரியவே இல்லை, இவங்களெல்லாம் எப்படி ரசிக்கிறாங்கன்னே தெரியவே இல்லை அப்படின்னு வந்து ஒரு கான்செப்ட். ஏன் நீ டெய்லி உட்காந்து மேக்கப் போட்டிருக்கனால மக்கள் ரசிக்கிறாங்க, விக்கி வினோத் வந்து மேக்கப் போடாமல் உட்காந்துருக்காரு, நார்மலாக சுற்றிட்டு இருக்காரு, நார்மல் காஸ்டியூம் சுற்றிருக்காரு அப்படின்னா மதிக்க மாட்டாங்களா என்ன? இது என்ன லாஜிக்னே தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலைட் மைண்ட் செட்டான ஒரு ம மனநிலை. நான் வந்து எலைட்டு, நான் ரொம்ப வந்து காஸ்ட்லியாக இருப்பேன். மேக்கப் வந்து ஒன்று பத்தாயிரம் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேக்கப் போட்டுட்டா வந்து கருப்பாக இருக்கவங்க வெள்ளையாயிருவாங்களா? நான் கருப்பு கேவலம்னு சொல்லுவேன், நானே கருப்பு தான், நானே எருமை சாணி மாதிரி தான் இருக்கேன். ஸோ என்ன நான் சொல்கிறேன், இப்போ நான் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு விக்கு வாங்கி மாற்றிட்டா நான் பயங்கர அழகாயிருவேனா? அழகாக தெரிவேன், அழகு கிடையாது. அழகாக தெரியறது வேறு, அழகு வேறு. நம்மளுடைய மனசு, நம்மளுடைய தாட் ப்ராசஸ்ஸு, நம்மளுடைய என்ன சொல்கிறது, நம்ம பழகிற விதம், நம்மளுடைய வார்த்தைகள், வார்த்தையில் தெரிகிற தெளிவு மட்டும்தான் உங்களை அழகாக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தெளிவு அப்படிங்கிறது வார்த்தைக்குள்ளே இருக்கிற உண்மை, அது ரொம்ப அழகாக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்கிட்ட பேசிகிட்டு இருக்க யாருமே எனக்கு மண்டையில் முடியலைங்கிறத குறையாக சொன்னதில்லை. யாருமே அதை பெருசாக எடுத்துகிட்டு கிடையாது. என்கிட்ட சொல்லுவாங்க, எதை பேசாமல் விக்கி வச்சுக்கன்னு சில பேர் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க. எனக்கு விக்கி வைக்கிறதுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, அதனால் நான் வச்சுக்கல. அப்போ அது வந்து அன்கம்ஃபர்டபுளாக எனக்கு அந்த செயற்கையான விஷயங்கள் மேலே ஈடுபாடு கிடையாது, அதனால் நான் அதை பண்ணிக்கல. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தாட் ப்ராசஸ் இருக்கும். அப்போ வினோத்தோட தாட் ப்ராசஸ் வேறு மாதிரி தான் இருக்கும். அவனோட தாட் ப்ராசஸ் மக்களுக்கு பிடிக்குதுன்னா அதுக்கு நீ வந்து ஒன்றுமே பேச முடியாது. பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். அவன் பாட்டு பாடுறதை பிடிச்சிருக்கலாம், அவனுடைய கதை பிடிச்சிருக்கலாம், கீழேருந்து ஒருத்தன் மேலே வந்திருக்கான் அப்படின்னு பிடிச்சிருக்கலாம். இதை வந்து சாதி ரீதியாகவோ மத ரீதியாகவோ மொழி ரீதியாகவோ பார்க்க ஆரம்பிச்சோம்னா யார்கிட்டையும் பேச முடியாது.
வாய் வாய்ப்பே கிடையாது. இப்போ ரெண்டு பேரும் நல்லா க்ளோஸாக ஃப்ரெண்டாக இருக்காங்க. கமருதீன் ஒரு ஒரு மதத்தில் இருக்கார், பார்வதி ஒரு மதத்தில் இருக்காங்க. பட் ஆனால் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு புரிதல் இருக்குது, ஒரு கேம் இருக்குது, என்ன சொல்கிறது, ஒரு ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்குது, ஃப்ரெண்ட்ஷிப்பு. அதை நம்ம தடுக்க முடியுமா? விஜயகாந்த் சார் படத்தில் ஒரு டைலாக் வரும், இந்த நாட்டில் என்னது முஸ்லீம் ஃப்ரெண்ட் இல்லாத ஒரு இந்துவை கூட பார்க்க முடியாதுடா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லுவார். அந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே இது எல்லாத்தையும் தாண்டி ஜி ஜாதி மத இனம் மொழியை தாண்டி வந்து நேசிக்கணும், அதை தாண்டி பண்ணணும், அதை தாண்டி வந்து பேச ஆரம்பிக்கணும். ஆதிரைக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்சனலாக அவங்க சந்தித்த ஒரு லாஸ், அதாவது பெருசாக ஏதாவது பில்டப் கொடுத்துட்டு வீட்டிலேருந்து வந்திருப்பாங்க, நான் வந்து தட்டி தள்ள போகிறேன், என் நேர்மையை தாண்டி இங்கே எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத நினச்சிட்டு இருக்காங்க ஆதிரை. அப்படி கிடையாது. உலகத்தில் பல கோடி பேர் வந்து நேர்மையாக இருக்கான், எட்நூறு கோடி பேர் மக்கள் இருக்காங்க, அதில் பல கோடி பேர் நேர்மையாக இருக்கான். எல்லாத்தோடைய நேர்மையும் மக்கள் பார்க்க முடியாது. உங்களோட நேர்மையை பார்க்கறதுக்கு மக்கள் தயாராக, அந்த நேர்மைக்குள்ளேயும் ஒரு இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் இருக்கணும், அந்த இன்ட்ரெஸ்டான ஒரு கதை இருக்கணும் உங்களுக்கு. உங்களுடைய ஸ்டோரி தான் உங்களை வந்து பயங்கரமாக ரசிக்க வைக்குமே தவிர உங்களுடைய வேகமும் உங்களுடைய கோபமும் ரசிக்க வைக்காது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆதிரைக்கு புரியல. அதைத்தான் விக்ரம் வந்து உடச்சி சொல்லணும்னு ஆசைப்ப விக்ரம் இல்லை வினோத் வந்து உடச்சி சொல்லணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் அதை வந்து ஆதிரைக்கு புரியல. தேவையில்லாமல் என்னுடைய விஷயத்தை பேசாத, என்ன ரசிக்கிற மக்கள் என்ன வந்து எதுக்காக ரசிக்கிறாங்க, எதுக்கு ஓட்டு போடுறாங்களோ அவங்க ஓட்டு போட்டு போட்டோம், உனக்கு ஓட்டு போடலையா, ஏன் ஓட்டு போட மாட்டேன்றாங்க நமக்குன்னு யோசி. எனக்கெல்லாம் ஏன் ஓட்டு போட மாட்டேன்றாங்கன்னு உட்காந்து யோசிச்சு அதை சரி பண்ணிக்க முயற்சி பண்ணு. அதை விட்டுட்டு போய் ஏன்டா ஓட்டு இவனுக்கெல்லாம் போடுறீங்கலாம் கேட்கறதுக்கு உனக்கு ரைட்ஸு கிடையாது, அதுக்கான உரிமை உனக்கு கிடையாது, அதற்கான அதான் உரிமை கிடையாதுன்னு அவர் சொன்னாப்புல. இதுதான் நடந்த சம்பவம். எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஆதிரி வினோத் கூட கம்பேர் பண்ணனா வினோத்தே பரவாயில்ல அப்படி தான் எனக்கு தோணுது. கண்டென்ட் ஓரியன்டாக பார்க்கும்போது அதே மாதிரி சிரமப்படுறது, அதே மாதிரி மற்றவங்களை வந்து குறை சொல்கிறத மட்டுமே ஒரு கண்டென்ட்டாக வச்சுக்காம தனக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் கண்டென்ட்டாக கொண்டு வரதுனால வினோத் தான் பரவாயில்ல அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுங்கிறத கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம்.